அம்மா அம்மா.
ஐயோ மாமா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மா அம்மா.
ஐயோ மாமா, பிரச்சனை பண்ணாதீங்க மாமா.
ஏய், இப்ப யாரு பிரச்சனை பண்றா?
ஒன்னு சொன்னா அப்படியே அத்தைகிட்ட கேக்குறதா?
ஏய், நீ தானே வருத்தப்பட்டு பேசுன, அம்மா என்கிட்ட பேசல, என்ன ஏதுன்னு தெரியலன்னு.
அதுக்கு என்ன உடனே கேக்குறதா?
இங்க பாரு, குடும்பத்துல ஒரு பிரச்சனைனா அதெல்லாம் அப்பயே பேசி தீர்த்தணும். அதை விட்டு மனசுக்குள்ளேயே வச்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோவே, பெரிய பூகம்பமா வெடிச்சிரும். அதனால எதா இருந்தாலும் இப்பயே பேசி முடிச்சிருவோம். இரு அமைதியா.
ஐயோ மாமா, அத்தை ஏதோ நினைச்சுக்குவாங்க மாமா. என்னையா சந்தோஷ்? மாமா கம்முனு இருங்க மாமா, வேண்டாம் மாமா. ஏன் ஏன் கூப்பிட்ட?
ஏமா என்ன உங்களுக்கு பிரச்சனை? எதுக்கு நீங்க மகா கிட்ட பேசாம இருக்கீங்க?
எனக்கு என்னடா பிரச்சனை? நான் எங்கட மகாட்ட பேசாம இருந்தேன்?
ம், காலையில எந்திரிச்சோனையும் என்னமா பண்ற எது பண்றேன்னு கேட்கலையாமா? ரொம்ப வருத்தப்படுறவங்க மருமவ, உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்ப?
நவருடா அந்த பக்கம். அடிப்பாவி, ஊர் உலகத்துல எல்லாம் மாமியார் பேசுறாங்கன்னு சொல்லி மருமகளுக்கு அழுவுறாங்க. நான் பேசலன்னு சொல்லி ஏன் மரும அழுவுறாளே? சோ அழாதடி, இப்ப எதுக்கு அழுவுற? ஒன்னும் இல்ல சரியா? காலையில ஏதோ நினப்புல இருந்துட்டேன். இந்த ஏத்த வீட்டுக்காரி பேசிட்டு இருந்தாலும் அந்த நினைச்சிட்டு இருந்ததுனால உன்னையே கவனிக்கல. சரி, என்னம்மா பண்ணுது உடம்புக்கு? சாப்பிடுறியா ஏதாவது? போய் செஞ்சு எடுத்துட்டு வரவா? போங்க, நீங்க என் மேல கோவமா தானே இருக்கீங்க. நான் எதுக்குடி உன் மேல கோவப்பட போறேன்? இல்ல, எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் துணி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுக்கலன்னு அண்ணி அண்ணன் இப்ப கோவப்படுறாங்கல்ல. யாரு என் அண்ணனை பத்தி உனக்கு இன்னைக்கு தான் தெரியும், எனக்கு ஆதி காலத்திலேயே தெரியும். சரியான கடைஞ்செடுத்த கஞ்ச பிசினாரி. அவன் எடுத்து கொடுப்பான்லாம் நான் பார்க்கல, அவன் எடுத்து கொடுப்பான்னு சொல்லிட்டு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கல. அவன் செய்யறானா செய்யட்டுமா, செய்யலைன்னா செய்யாம இருக்கட்டும், நம்ம பாத்துக்குவோம் அப்படின்றதுனால நான் இருந்தேன். அவன் ஏதோ எடுக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லவும் சரி எடுப்பான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா அவன் காலை வாரி விட்டான். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்கு நீ என்ன பண்ணுவ? பெத்த புள்ள உனக்கே ஒன்றும் செய்யல, அவன் இதுக்கு எல்லாத்துக்கும் செய்ய போறானே. விடுமா, நாங்க பாத்துக்கிறோம்.
ஏமா அதனால மேடம் வளகாப்பு வேணாம்னு சொல்றாங்கம்மா.
வளகாப்பு வேணான்னு சொன்னியா? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது சரியா? இல்ல, யாருக்குமே சந்தோஷம் இல்லாம எதுக்கு இந்த வளகாப்பு? அடுத்தவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, இல்லாம போறாங்க. உனக்கு நீ முக்கியம், நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய வாரிசு நமக்கு முக்கியம். அதனால அதை சந்தோஷமா வர வைக்க வேண்டியதான் நம்மளோட வேலை. சும்மா அழுதுட்டு இருக்காத சரியா? என் மேல உங்களுக்கு கோவம் இல்ல தானே? <laughs> கோவம் இல்லடி ராசாத்தி. ஏண்டாப்பா எல்லாத்துக்கும் துணி எடுக்கணும், அப்புறம் இந்த வளையல் வேற ஆர்டர் கொடுத்துருந்தோம்ல, அதையும் போய் வாங்கிட்டு வரணும். ஏற்பட்ட ஜோலி இருக்குது. வரசா கிளம்புங்க சரியா?
ம் சரிம்மா. என்ன மேடம் இப்போ ஓகே தானே?
இருந்தாலும் உங்களுக்கு கொழுப்பு தான், அப்படியே சொல்லி கொடுத்துட்டீங்க.
இப்ப சொன்னதுனால ஒரு பிரச்சனை ஒரே தான் முடிஞ்சு போச்சா? இனி எந்த கவலையும் இல்லைல்ல, நீ சந்தோஷமா இருப்ப தானே?
ம்
என் சிரிப்பழகி சீக்கிரம் போய் கிளம்பு.
ம் சரிங்க மாமா.
பரவாயில்ல சீதா, முதல்ல இருந்ததுக்கு முகத்துல வீக்கம்லாம் வடிஞ்சிருச்சு. இப்போ உடம்பும் நல்லா பச்சை தண்ணி கணக்கா இருக்குது, சூடே இல்லை.
ம்
ம் ஆமா மாமா, இப்போதான் கண்ணுமே நல்லா பார்க்க முடியுது. முதல்லலாம் இங்கிட்ட அங்கிட்டு திரும்பவே முடியல, அந்த அளவுக்கு வலியா இருந்தது.
ஏய்யா படுத்துக்கிட்டே இருந்தாலும் ஒரு மாதிரியா இருக்கும். அதான் டாக்டர் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டாங்கல்ல. புள்ள கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு வரட்டும். அப்போ தான் வந்து ஏதாவது உடம்பு வலிக்குதா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஊசியை போட்டுட்டு கிளம்பலாம்.
என்ன சீதா, எந்திரிக்கிறியா? நடப்போமா?
ம் சரி மாமா.
ஏன்னா நம்ம இங்கே இருக்கும்போதே சாப்பிட்ற பொருளாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் கொடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் உடம்புல ஏதாவது அலர்ஜி ஏற்படுதா இல்லை எங்கிட்டாவது வலிக்குதா என்னன்னு தெரியும். வீட்டுக்கு போயிட்டு நடக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருந்தோன்னு வச்சுக்க, அப்புறம் அங்கே போய் வலினா மறுபடியும் தூக்கிட்டு ஓடியாரணும்.
ஆ சரிம்மா.
நானே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். கிளம்புறதுக்கு கொஞ்சம் தூரம் நடப்போம். அப்படியே பொறுமையாக எந்திரிமா.
கௌரி,
டாக்டர்.
சீதா பேஷண்ட்டை டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். உங்களுக்கு ரிப்போர்ட் ரெடி பண்ணிடுங்க.
அப்பாடா போறாங்களா, ரொம்ப சந்தோஷம்.
என்ன கௌரி, ரொம்ப சந்தோஷப்படுறீங்க?
அது ஒண்ணும் இல்ல டாக்டர், சும்மாதான்.
சும்மாதானா? சும்மாதானே ஏதோ இருக்குன்னு தான் அர்த்தம். என்னன்னு சொல்லுங்க.
இல்ல டாக்டர், ஒரு சில பேஷண்ட்ஸ் எல்லாம் நம்ம ஹாஸ்பிடலுக்கு வந்தாங்கன்னா நம்ம குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி இருக்கும். அவங்க போகும்போது நமக்கே கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கும். எத்தனையோ பேர் வந்துட்டு உங்களை விட்டுட்டு போறோம் சிஸ்டர், ஆனா எங்க வீட்டுல விசேஷமா இருந்தாலும் சரி எதுனாலும் கூப்பிடுறோம் அப்படி இப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த பேஷண்ட் வந்து அவங்க வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி போறேன்னு சொன்னோனே எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் டாக்டர். என்னைய விட மஞ்சுளா தான் ரொம்ப சந்தோஷப்படுவா டாக்டர்.
ஏமா அவ்வளோ டார்ச்சர் ஏமா அனுபவிச்சீங்க?
டாக்டரா டாக்டர், மஞ்சுளா நேத்து ஏன் வரலன்னா இவங்க படுத்தின பாடுதான் டாக்டர்.
ம், ஒரு டாக்டர் கிட்ட எப்படி பேசுறீங்க? சேலரியில புடிச்சிட வேண்டிதான்.
ஐயோ டாக்டர், அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க டாக்டர். இந்த சேலரியை வச்சு தான் டாக்டர் குடும்பமே இருக்கு.
நமக்கு வர நோயாளிங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்கம்மா. அதுக்குன்னு அவங்க டார்ச்சர் பண்றாங்க அவங்க எப்படின்லாம் நம்ம சந்தோஷப்படக்கூடாது, சரிங்களா? அவங்க தான் நமக்கு தெய்வம் மாதிரியே. அதனால இப்படிலாம் இருக்கக்கூடாது. ஓகே?
Okay doctor.
சரி ஓகே, சீக்கிரமா ரிப்போர்ட் ரெடி பண்ணுங்க.
ஆ okay doctor. ஆத்தி, இந்த டாக்டர் கிட்ட பேச்சுக்கு கூட சொல்ல முடியலையே, ஒத்த நிமிஷத்துல சேலரியில கை வைக்கிறேன்ட்டாரு. இதுல போன் வேற, இப்ப யாருன்னு தெரியலையே. ஹலோ, நீயா? நான் கூட யாருன்னு நினைச்சிட்டேன். என்னடி?
ஏக்கா இன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டல் வரலான் இருக்கேன். அந்த ஃபேமிலி போயிருச்சா என்ன?
ஏண்டி நீ வேற டார்ச்சர் பண்ற? இப்பதான் டாக்டர் கிட்ட வாங்கி கட்டின, இதுல நீ வேற ஆரம்பிக்கிற. நான் ரிப்போர்ட் வேற ரெடி பண்ணணும், நான் அப்புறமேட்டுக்கு பேசுறேன்.
ஏக்கா ஏக்கா சொல்லுக்கா, இல்லைன்னா நான் லீவ் போடணுங்க்கா. அடிஷ்னலாக சப்ஸ்டியூட் யாராவது போடுவாங்கல்ல.
ஐயய்யய்ய, பாடா படுத்துவா. அவங்க கிளம்புறாங்கடி, அதுக்கு தான் ரிப்போர்ட் ரெடி பண்றேன்.
ஐயோ அப்படியா? ஏக்கா என் வயிற்றுல நீ பாலை வாத்துருக்கக்கா. இப்போ வரேங்க இப்போ வரேங்க, எப்படி போனா அப்படியே வரேன். அது சரி, டாக்டர் ஏதாவது சொன்னாரு நீங்களே, என்ன சொன்னாரு?
அவங்க போறாருன்னு சொல்லி சந்தோஷப்பட்டேன். உடனே டாக்டர் சேலரியில கை வைக்கவா? இங்க வீ இங்க வர நோயாளிங்க எல்லாம் நமக்கெல்லாம் கடவுள் மாதிரி, அவங்கள போய் இப்படி சொல்லி சந்தோஷப்படுறேன். இனிமே இந்த மாதிரி பண்ணி நான் சேலரியில புடிச்சிருவேன்னு சொல்லிட்டு பங்கம் பண்ணிட்டாருடி. நம்ம இனிமே அடக்கி வாசிக்கணும், இல்லைன்னா சேலரியில கை வச்சிருவாரு, அப்புறம் நமக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும்.
பொறுமையா வாமா.
ஏ ஓகேடி, அந்த ஃபேமிலி வருது, நான் வைக்கிறேன்.
அப்படிதான் பொறுமையா நட, ஒன்றும் அவசரம் இல்லை.
இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
ம், இப்போ பரவாயில்ல.
நீங்க தனியாவே நடந்து வரலாமே, ஏன் ரெண்டு பேரும் புடிச்சிட்டே வரீங்க? விடுங்க, அவங்களே தனியா நடக்கட்டும்.
நடக்கட்டுமா, இருந்தாலும் காய்ச்சல் வந்த உடம்பு கீழே எது விழுந்துட்டா என்ன பண்றது?
ஏங்க, வருங்காலத்துல எனக்கு கல்யாணம் ஆனிச்சுன்னா உங்களை மாதிரி மாமியார் வேணும் தான் நான்லாம் கேட்பேன்.
ஏமா ஏன் அப்படி?
இல்ல மருமகளே இந்த தாங்கு தாங்குறீங்களே, இந்த மாதிரி நீங்க எனக்கு மருமகளா வந்தா என்னை என்ன தாங்கு தாங்குவீங்க அத்தான்.
ம், இப்ப நான் புது வித்தை காட்டிக்கிட்டு இருக்காவ.
என்னம்மா இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு.
நேத்து போனவங்க இன்னைக்கு தான் வாரீங்க. நேற்று ராத்திரியெல்லாம் வந்து புள்ளைய ஒரு வாட்டு பார்க்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதுதான் உங்களுக்கு புள்ள மேலே இருக்க பாசமோ?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வீட்லேயும் வேலை பார்க்கணும், தோட்டத்துலேயும் போய் பார்க்கணும். என்ன பண்ண சொல்ற என்னைய?
கூட பிறந்த அண்ணேன்னு ஒருத்தன் இருக்கிறான், அவன் இன்ன வரைக்கும் இந்த புள்ளைய ஒரு எட்டு பார்க்கல. என்ன குடும்பம் நீங்கெல்லாம்? கேரு உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, சும்மா என் குடும்பத்தை இழுத்துக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
அப்பா, இன்ன வரைக்கும் அமைதி படையா போனுச்சு. இந்த அம்மா எப்ப வீட்டுக்குள்ள வர மாதிரி இந்த ஆஸ்பத்திரிக்குள்ள எல்லாம் வருதோ அப்பெல்லாம் கலவர பூமி ஆயிடுது. ஏமா கொஞ்ச நேரமாவது அமைதியா இருங்கம்மா, டாக்டர் வந்தா கத்துவாரு, பேஷண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, உங்க சண்டையெல்லாம் வீட்ல போய் வச்சுக்கோங்க.
கேரு உனக்கு நான் பேசுறதே தான் காதுல விழுகுமா? மற்றவ எவ பேசுறது உன் காதுல விழுகாதா? அவ அவ தானே முதல்ல வம்பிழுத்தா, என்னமோ நான் வம்பிழுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
ஏமா நான் உங்களை மட்டும் சொல்லலம்மா, அவங்களையும் சேர்த்து தாம்மா சொல்றேன். தயவு செஞ்சு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல வீட்டுக்கு கிளம்பிடுவீங்க, அங்க போய் உங்க பஞ்சாயத்தை வச்சுக்கோங்க. நீங்க தயவு செஞ்சு கத்தாதீங்க, ஹாஸ்பிட்டல் இது.
நல்லா காதுல உரைக்கிற மாதிரி சொல்லுங்க, அப்பதான் காதுல நல்லா விழுகும். கேரே அவங்க என்கிட்ட மட்டும் சொல்லல, உனக்கும் சேர்த்தான் சொல்லியிருக்காங்க, அதை முதல்ல மறந்துடாத.
ஷபா முடியல சாமி.
சரி, எடுத்து வைக்கிறத எடுத்து வைப்போம், வாங்க வீட்டுக்கு கிளம்புவோம்.
அப்புறம் எங்க மவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வச்சு அங்க நல்லா பார்த்து வச்சு அனுப்புறோம். ஆமா, நீங்க பாக்குற அழகுதான் தெரியுமே. ஆஸ்பத்திரியில புள்ளைக்கு கொசு கடின்னு சொல்லிட்டு ஓடி இருக்க புள்ள பாத்ரூம் போறது கூட எந்திரிக்க முடியாம அம்புட்டு அவதிப்பட்டிருக்கிறா. நாங்க என் மருமவளை எங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போறோம், நாங்க பாத்துக்கிறோம். கேரு நீ பார்த்த வரைக்கும் போதும், நீ பார்த்துப்புட்டு சொல்லி காட்டுவ நான் இதை பண்ணுனேன் அதை பண்ணுனேன்னு. அதெல்லாம் எங்களுக்கு என்ன தேவையா? இல்லை எங்களுக்கு என்ன தலையெழுத்தா உங்ககிட்ட பேச்சு வாங்கணும் ஏச்சு வாங்கணும்னு? சீதா துணிமணியெல்லாம் எடுத்து வை, நம்ம வீட்டுக்கு போவோம். ம் இப்பயே தெரியல, எடுத்து வையாமா. உடம்பு சரியில்லாத புள்ள கீழே குமிஞ்சு எடுத்து வைப்பா. போடி கேரே வாடி பொடின்றதுன்னு வச்சுக்க, அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன். வா வா பாப்போம் வா.
ஐயோ ஆரம்பிச்சிட்டாங்களே மறுபடியும்.
யாரு உன்ன மாதிரி என்ன டிசுக்கன்சி இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? நான்லாம் ரொம்ப டிசுக்கன்சியான ஆளு. போடி என்கிட்ட.
பிசுக்கஞ்சியா? டீசெண்டா தான் அப்படி சொல்றாங்களா? ம்ஹும்.
கேரு, உனக்கு தான் இங்கிலீஷ் பேச தெரியும்னு பேசி ஓவரா ஆடாத. கண்டி பூட்டு இடாட்டு ஸ்டப்பிட்டு. பாத்தியில எம்புட்டு இங்கிலீஷ் பேசுறேன். இதுல ஒன்னு பேச பாப்போம், ஒன்னு பேச பாப்போம்.
ஐயோ சாமி, நல்ல டைம் பாஸ் தான். மஞ்சளா மட்டும் இருந்தா ஜகதி.
இப்பதான் வந்துட்டா போடி. என்னடி என் இங்கிலீஷை பார்த்துட்டு ஓடுறிய? ஓடு ஓடு, நீ எல்லாம் ஓட தான் செய்யணும். போடி, என்னமோ இங்கிலீஷ் பேசுறாளா, இங்கிலீஷ் பேசுற மூஞ்சா பாரு. நன்சின்னு போடி.
Nonsense. Nonsense.
Why are லாப்பிங்?
ஆத்தி நம்ம கிட்ட வந்துருச்சே.
அப்பாடா, எப்படியோ ஒரு வழியா காசை கொடுத்துட்டு வந்தாச்சு. இனிமே உழைச்சு சாப்பிடணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. நீ இடம் வாங்குறியா நீ இடம் வாங்குறியான்னா அவன் இவனை கையில காலில் உழுகணுன்ற அவசியம் இல்ல. வீட்டுல உட்காந்துக்கிட்டே சம்பாதிக்க போறேன். இனிமே அந்த தொழிலுக்கெல்லாம் போய் கஷ்டப்படணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. நேத்தே எப்படி உட்காந்த இடத்துல சம்பாதிச்சோம், அந்த மாதிரி இன்னைக்கு எப்படியும் காசு வந்துடும். சரி, வந்த காசுல இதுங்களுக்கு துணி எடுத்து கொடுத்துருவான். இல்லைன்னா அதுவும் வந்துட்டு நொய்யு நொய்யு நொய்யுன்னு நம்மள நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. பத்திரகாளி, பத்திரகாளி,
என்ன
வர வர ரொம்ப ஊதிக்கிட்டே போற. இப்படியே போனீங்கன்னா வெடிச்சிருவ போல இருக்கே. அளவா சாப்பிடு. புருஷன் சம்பாதிக்கிறதெல்லாம் அப்படி தின்னே அழிச்சிருவ போல இருக்கு.
என்ன வாங்கி கட்டணும்னு ஏதாவது தலையில எழுதி இருக்குதோ? நான் பாட்டுக்கு என் வேலை ஒன்று நான் ஒன்றுன்னு இருக்கேன். என்னை சும்மா சீண்டாதீங்க சொல்லிட்டேன்.
உன்னை யாரும் சீண்டல. துணி எடுக்க போகணும்னு சொன்னோம்ல, அதான் நேத்து எடுக்க முடியல. போ, இன்னைக்கு கிளம்பு, துணி எடுத்துட்டு வந்துருவோம்.
ஐயோ சாமி, உங்க துணிக்காக யாரும் உக்காந்துக்கிட்டுலாம் இல்லைங்க. நீங்க துணியும் எடுத்து தர வேணாம், ஒன்றும் எடுத்து தர வேணாம். உங்க காசை நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க. நேற்று நான் அவகிட்ட வாங்கினதே எனக்கு போதும் சாமி. எல்லாத்துக்கிட்டையும் போய் இப்படி முகரடி பண்ணணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா?
யாரு, நேத்து பிரச்சனை வேற, இன்னைக்கு பிரச்சனை வேற. கிளம்பு, போய் துணி எடுத்துட்டு வந்துருவோம், அவ்வளவுதான்.
ஐயோ சாமி, என்னால விடுங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க எடுத்துட்டு போய் கொடுங்க, இல்லை என்ன வேணாலும் பண்ணுங்க, என்ன விட்டுருங்க.
கேரு, சும்மா வேணும்னு வந்து பேசிக்கிட்டு இருந்தா நான் டென்ஷன் ஆயிருவேன். சிரிச்சு பேசும்போதே கிளம்பிடு.
என் அக்கா வீட்டில் அவங்களுக்கு துணி எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் ஒன்றும் எடுத்து எல்லாம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை.
இப்ப எங்க அக்கா எடுக்குது ஆட்டுக்குட்டி எடுக்குதுன்னு, அதுக்கப்புறமேட்டுக்கு நீ என்னத்தை எடுத்து கொடுத்தேன்னு என்னையவே கேள்வி கேட்பேன். எனக்கு அதெல்லாம் தேவையா? ஒழுங்கா கிளம்பு சொல்லிட்டேன். அப்புறம் நம்ம எடுத்துட்டு வந்து கொடுத்தோம்னா அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட இது சொல்லிக்கிட்டு இருக்கிறது.
நீங்கள் வாங்கி கொடுக்குற துணியை உடுத்துனா தானே நாங்கள் அதை இதுன்னு குறை சொல்லுவோம். நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறதுல நாங்கள் போட்டால் தானே குறை சொல்கிறதுக்கு. நாங்கள் தான் போட மாட்டோம்னு முடிவே பண்ணிட்டோமே.
இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து நீயும் ஓவரா தான் வாயாடிக்கிட்டு இருக்கிற. உனக்கு நல்லதுக்குள்ள நல்லதுக்குள்ளன்னு நூறு வாட்டி சொல்லிட்டேன், இருந்து நீ கேட்கல. இரு, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உனக்கு பூச வைக்க போறேன். அன்னையோட இந்த வாய் பேசுறதெல்லாம் அடங்கிருவ. அந்த ஊர்ல இருக்க வரைக்கும் உள்ள பூச்சி கணக்க வாயே திறக்காம இருந்த. இங்க இந்த கூட்டத்தோட சேர்ந்துக்கிட்டு ஆட்டம். இதுலயும் உங்க அக்கா கறி வேற அங்க இருந்து கிளம்பி வந்துட்டா. அவளோட சேர்ந்துக்கிட்டு மொத்த ஆட்டமும் ஏத்தி விட்டுக்கிட்டா இருக்கா. அவ வீட்டுக்கு போறேன். போய் நாலு போட்டு போட்டு விட்டானா அதுக்கப்புறம் அவ இந்த பக்கமே வரமாட்டா. இந்த சொந்தக்காரன் மந்தக்காரன் வீட்டு பக்கமே இருக்கக்கூடாது. எதையாவது ஒண்ணு சொல்லி வீட்டுக்குள்ள பிரச்சனையை மூட்டி விட்டுட்டு அவங்க பாட்டு குளிர் காய் வாங்க. இவங்களுக்கு இன்னைக்கு போய் அவங்க அக்கா வீட்டுல போடுற போடல இந்த பக்கமே தலை வச்சு படுக்க கூடாது. போறேன், இப்ப போறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.